அதுக்கும் மேலதான் அவர் சொல்லியிருக்கார் பிம் சவிய பிம் சவ்ய திட்டத்தின் கீழே காணிகளுக்கு ஒப்பம் வழங்கப் போகிறாரா முதலாவது வடக்கு முடிவடைந்த ஒரு விடயம் ஃபாரஸ்ட் காணிகள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு விரைவுபடத்துக்கு அமைவாக எள்ளப்படுத்தி ஒரு ரிப்போர்ட் தயார் இருக்கு அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் அமுல்படுத்தினாலே இல்லைடி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு விரைவுபடத்துக்கு போனாலே இந்த நாட்டில் எண்பத்தைந்து மூன்று அடி எண்பத்தைந்து நாட்டிலே வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களுக்கு பிம் எல்லாம் தேவையில்லை எங்களுடைய மக்கள் தங்களுடைய சொந்தமான காணிகள் போலாம் ராணுவ முகாங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட ராணுவ முகாங்களை அகற்றதை பற்றி ஐந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டு ஜனாதிபதியாக வந்த ஒரு ஏழு ஏக்கர் காணியை விட்டார் அவ்வளவுதான் காணி விடுவிப்புக்கு எல்லாம் ஏளும் இல்ல அதுவும் விடல ஏழு ஏக்கர் என்று சொன்னார் அதுவும் விடல அதே தான் எங்களுடைய வடக்கு கிழக்கில் எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் தொல் பொருள்காரன் ஒரு பக்கத்தால நிலங்களை பறித்துக் கொண்டிருக்கிறான் இந்த இந்த அரசாங்கத்தில் நடக்குது தொல் பொருள் தொல் திணைக்களம் இந்த அரசாங்கத்திலேயும் தங்களுடைய நிலங்களை நான் பிரதேசத்திலே திருவண்ணாமலையிலே உங்களுக்கு வடக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் மிக விரைவாக உள்ளூராட்சி மன்றத்திலே நீங்கள் அந்த அந்த மக்கள் போட்டு வாக்கு தவறு அந்த மக்கள் தங்களுடைய முடிவை மாற்றி அமைப்பார்கள் ஏனென்றால் இந்த பொருளாதார இந்த வரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கத்தை பார்த்தால் இதிலே ஐயாயிரம் மில்லியன்

இன்று சமத்துவம் என்று சொல்லி அதை நீங்கள் மூடி மறைக்க முடியாது எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனை நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு ஒரு கட்டமைப்பு எங்களுக்கு தேவை கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இந்த ரெண்டு விடயத்திலும் எங்களுடைய மக்கள் பின்வாங்க போவதில்லை இந்த மக்களுடைய பிரச்சனைகளாக நீங்கள் சில நேரம் சொல்லலாம் வட மக்களுக்கு வடக்குல வடகிழக்கு மக்களுக்கு ஷோரூம் தண்ணியும் தான் பிரச்சனை கடந்த காலத்திலே சொன்ன அமைச்சர் மேர்

அந்த கால பகுதி வரைக்கும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உங்களால் கட்டியெழுப்ப வாய்ப்பு கிடைக்காது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கு வடக்கு கிழக்கு ஒரு விசேட நிதியை உருவாக்குறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களோட சேர்ந்து இயங்குகிற நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பை நீங்கள் கொண்டு வராமல் இதை காலம் தடு காலத்தை கடந்து கடந்து நீங்கள் இன்னொரு காலத்துக்கு இன்னொரு தேர்தலுக்கு போகலாமல் நினைத்தால் கோட்டாவே ராஜபக்ச அரசாங்கத்தோட மிக மோசமான முறையிலே தான் நீங்களும் வீட்டை செல்வீங்கள் என்றதை மனதிலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வச்சிருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த விவாதத்திலே பேசுவதற்கு நேரம் அளித்த பிரதீசபாரா நாயர் அவர்களுக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரைமுறுத்துக்கொள்ள நன்றி